ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Ratio and proportion, விகிதம் மற்றும் விகித சமத்தில் ஆட்கள், நாட்கள் மற்றும் வேலை சார்ந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். ஒரு வேலையை 20 பெண்கள் 16 நாட்களிலும் 16 ஆண்கள் 15 நாட்களிலும் முடிக்கிறார்கள். ஆண் மற்றும் பெண்ணின் வேலைத்திறன் விகிதமானது. இதுதான் கொஷின். நல்லா படிச்சுக்குங்க. ஸோ இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து ரெண்டு வகையில் இருக்காங்க, பெண்கள் மற்றும் ஆண்கள்னு ரெண்டு வகையில் இருக்காங்க. இந்த கணக்கு எப்படி சால்வ் பண்ணலான்னா, ஆட்கள் என்று நாட்கள் நம்ம வேலைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஃபார்முலா எப்படி வரும் அப்படின்னா, ஆட்கள் என்று நாட்கள் ஈக்குவல் டு ஆட்கள் என்று நாட்கள். இங்கே 1 அப்படிங்கிறது வந்து முதல் பகுதி, 2ங்கிறது ரெண்டாவது பகுதியில் இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம். அதாவது இப்போ பாருங்கள், 20 பெண்கள் அப்படிங்கிறனால வந்து முதல்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு பதிலாக 20 பெண்கள் போட்டுக்கிறோம். அவங்க வந்து 16 நாட்களை முடிச்சிருக்காங்க. ஸோ இன்ட்டு 16 ஈக்குவல் டு அடுத்த பார்ட்டில் இருக்கிறது வந்து 16 ஆண்கள் இன்ட்டு 15 நாட்கள். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு பேவும் ஆண்களுக்கு ஆண் கொடுத்துருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆட்கள் வந்து ரெண்டு வகையில் இருக்காங்க. ஒரே வகையாக இருந்துச்சுன்னா நம்ம அதை போட தேவையில்லை. பட் ரெண்டு வகைங்கிறனால அதை கட்டாயம் போட்டுக்கிறோம். இதில் எந்தெந்த நம்பர்ஸ் வந்து நம்ம காமனாக கேன்சல் பண்ணலாம்னா 16க்கு 16 நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 20க்கும் 15க்கும் நம்ம காமன் ஃபேக்டர்ஸை கேன்சல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 15ல் வந்து மூவஞ்சு 15 3 போட்டுக்கலாம். 20க்கு வந்து நாலஞ்சு 20ன்னு போட்டுக்கலாம். ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 4/3 ஈக்குவல் டு ஆண் பை பெண் அப்படின்னு கிடைக்குது. அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான வேலைத்திறன் விகிதம் என்னன்னு கேட்டிங்கன்னா 4:3. Thank you.